அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஐஸ்வர்யத்தின் சம்பன்னரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் என் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. நான் ஒன்றும் இல்லாதவன், நீர் என் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பவர். என்னையும் ஆசீர்வதியும் தகப்பனே. எத்தனையோ நாட்கள் காசு பணம் இல்லாம நான் கலங்கி உதவியற்ற நிலையில் இருந்ததை நீர் அறிந்திருக்கிறீர். நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்றும் எனக்கு என்ன தேவை என்றும் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாதவர் என்று அறிந்திருக்கிறேன் அப்பா. அன்று ஆபிரகாமை உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்து பெருகச் செய்து வாக்கு தத்தத்தை நிறைவேற்றின தேவன் இன்று என்னையும் ஆசீர்வதியும். நீர் எனக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் நிறைவேற்றி தாரும். என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். வேலையில் நல்ல உயர்வை தாரும். காட்டு புஷ்பங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் ஆகாரம் கொடுத்து போசிக்கிற தேவனே, என்னையும் போசித்து நடத்துங்கப்பா. என் நிலையை கண்டு எத்தனையோ பேர் என்னை இகழ்ந்து பேசி ஒதுக்கின நாட்களும் உண்டு. நான் தலை குனிந்த இடத்திலே என்னை தலை நிமிரச் செய்யும். என்னை ஏளனமாக பேசினவர்களின் கண்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தி ஆசீர்வதியும். நீர் என் வலப்பக்கத்தில் நிழலாய் இருக்கிறீர் என்பதை மற்றவர்களும் அறியும்படிக்கு என்னை உயர்த்தி ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்களுக்கு முன்பாக என்னை சாட்சியாக நிறுத்தும். நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் அப்பா. கர்த்தரை தேடுபவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்மை தேடுகிற எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக நாள் உதவியற்ற நிலையில் மன அழுத்தத்திலும் இருந்திருக்கிறேன் அப்பா. என்னுடைய தேவைகளை அறிந்த நீர் எனக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய நன்மையினால் என்னை திருப்தியாக்கி நடத்தும். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று எனக்கு வாக்கு பண்ணினவரை என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாக என்னை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. என் தொழிலை ஆசீர்வதியும். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாதபடிக்கு லாபமாக மாற்றி தாரும். படிப்பிலும் சிறந்து விளங்க எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தெளிந்த புத்தியும் தந்து என்னை ஆசீர்வதியும் அப்பா. நீங்க மோசையோடு இருந்தது போல என்னோடு கூடவும் இருந்து நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வரங்களை தந்து என்னை ஆசீர்வதியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிகமாக வளர உம்மை நெருங்க எனக்கு உதவி செய்தருளும். இனி நான் எதை குறித்தும் கலங்காத படிக்கும் நினையாத படிக்கும் நீர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீர் என்ற விசுவாசத்தோடு திட நம்பிக்கையோடு இருக்க கிருபை செய்தருளும்.
இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லியிருக்கீங்களப்பா. எனக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தந்து பெருகச் செய்யும். வீண் செலவுகள் குறைக்கப்பட்டு என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். யாரிடமும் கையேந்தாதபடிக்கு என் கரங்களை கொடுக்கும் கரங்களாக மாற்றி அநேகருக்கு உதவியுள்ள பாத்திரமாக என்னை மாற்றும். என் வீட்டில் எங்கும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்க என்னை தகுதிப்படுத்தும். இன்றைய நாளிலும் நான் உம்மிடத்தில் கேட்டுக்கொண்ட எல்லா விண்ணப்பங்களையும் நீர் என் வாழ்வில் நிறைவேற்றி தந்து என்னை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னை தகுதிப்படுத்தி உமக்கு பிரியமான பாத்திரமாக என்னை மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாக என்னை வெறுமையாக்கி உம்மிடத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.